வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசுவது விமலா. இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை மரியாதை ராமன் கதைகள், யானைக்கும் பானைக்கும் சரி. இது வரைக்கும் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். பெரியசாமி என்பவர் ஒரு பெரிய செல்வந்தர். அவருக்கு ஒரே மகன். அவனுக்கு திருமண வயது வந்துவிட்டது. திருமணத்தை விமர்சையாக நடத்த வேண்டும் என்று நினைத்தார் பெரியசாமி. கல்யாண ஊர்வலத்தில் யானை மீது தன் மகன் ஊர்வலமாக செல்ல வேண்டும் என்று நினைத்தார். பக்கத்து ஊரில் நைனா முகமது என்றொருவர் இருந்தார். அவர் காட்டில் இருக்கும் மரங்களை வெட்டி எடுத்து வந்து வியாபாரம் செய்வார். வெட்டிய மரங்களை காட்டிலிருந்து எடுத்து வர ஒரு யானையை வைத்துக் கொண்டிருந்தார். அவர் யானையை கல்யாண ஊர்வலத்திற்கு கேட்கலாம் என்ற எண்ணத்துடன் பெரியசாமி நைனா முகமதுவின் வீட்டிற்கு சென்றார். என்ன பெரியசாமி, ஏது இவ்வளவு தூரம் என்றார் நைனா முகமது. என் மகன் கல்யாணம் நிச்சயம் செய்திருக்கிறேன். கல்யாண ஊர்வலத்திற்கு ஒரு யானை வேண்டும். அதற்காகத்தான் உன்னிடம் வந்தேன் என்றார் பெரியசாமி. ஓ, அதற்கென்ன, கல்யாண ஊர்வலம் இரவில் தானே நடக்கும். அப்பொழுது யானைக்கு இங்கு வேலை கிடையாது. நீ தாராளமாக யானையை கொண்டு செல்லலாம். ஊர்வலம் முடிந்ததும் யானையை திருப்பி அனுப்பிவிடு என்றார் நைனா முகமது. நைனா முகமது தாம் சொன்னவாறே கல்யாண ஊர்வலத்திற்கு தம்முடைய யானையை அனுப்பி வைத்தார். ஊர்வலம் பாதி தூரம் வந்து கொண்டிருக்கும் போது யானை மயக்கம் போட்டு கீழே விழுந்தது. விழுந்த பின்னர் பரிசோதித்ததில் அது இறந்து விட்டது தெரிந்தது. கல்யாண ஊர்வலத்தில் யானை இறந்து போனதற்காக பெரியசாமி மிகவும் வருந்தினார். நைனா முகமதுவிடம் வேறு யானை வாங்கி கொடுத்து விடுவதாக கூறினார். இல்லாவிட்டால் அவர் எவ்வளவு தொகை கேட்டாலும் கொடுத்து விடுவதாக கூறினார். நைனா முகமதுவோ, அதெல்லாம் முடியாது, என்னுடைய யானைதான் எனக்கு வேண்டும் என்று பிடிவாதமாக கூறிவிட்டார். பெரியசாமிக்கு என்ன செய்வதென்று தோன்றவில்லை. மரியாதை ராமனிடம் சென்று தம் வழக்கை கூறினார். பெரியசாமியின் வழக்கை கேட்ட மரியாதை ராமன் நைனா முகமதுவை கூட்டி வர சொன்னார். நைனா முகமது வழக்கு மன்றத்திற்கு வந்ததும், ஏதோ எதிர்பாராத விதமாக உங்கள் யானை இறந்து போய்விட்டது. அந்த யானைக்காக நீங்கள் எவ்வளவு நஷ்ட ஈடு கேட்டாலும் பெரியசாமி கொடுக்க தயாராக இருக்கிறார். அல்லது வேறு ஒரு யானை வாங்கித்தர சொன்னாலும் வாங்கித்தர சம்மதிக்கிறார். நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்று நைனா முகமதுவிடம் கேட்டான் மரியாதை ராமன். என்னுடைய யானைதான் எனக்கு வேண்டும் என்று மீண்டும் பிடிவாதமாக கூறினார் நைனா முகமது. சரி, நீங்கள் இருவரும் நாளைய தினம் இந்த சபைக்கு வாருங்கள், என்னுடைய தீர்ப்பை நான் வழங்குகிறேன் என்றான் மரியாதை ராமன். நைனா முகமது சென்றவுடன் பெரியசாமியை மட்டும் தம்மிடம் அழைத்து வர சொன்னான் மரியாதை ராமன்.
அவர் வந்ததும் அவரிடம், நாளைய தினம் குறித்த நேரத்திற்கு நீங்கள் சபைக்கு வராதீர்கள். நான் நைனா முகமதுவையே உங்கள் வீட்டுக்கு அனுப்பி உங்களை கூட்டி வர சொல்கிறேன். அவர் வரும்போது நீங்கள் உங்கள் வீட்டிலுள்ள பழம் பானைகளை கதவின் பின்னால் அடுக்கி வைத்துவிட்டு கதவை மூடி வைத்திருங்கள். நைனா முகமது கதவை திறந்து கொண்டு வந்ததும் பானைகள் எல்லாம் உடைந்து நொறுங்கிவிடும். நீங்கள் சபைக்கு வந்து என்னுடைய பழம் பானைகள்தான் எனக்கு வேண்டும் என்று சொல்லுங்கள் என்று உபாயம் சொல்லி அனுப்பி வைத்தான் மரியாதை ராமன். மறுநாள் பெரியசாமி குறித்த நேரத்திற்கு வழக்கு மன்றத்திற்கு வரவில்லை. மரியாதை ராமன் நைனா முகமதுவை பார்த்து, நீங்களே பெரியசாமி வீட்டுக்கு போய் அவரை கையுடன் கூட்டி வாருங்கள் என்று அனுப்பினான். நைனா முகமதிற்கு ஆத்திரம் ஒரு பக்கம், தன் யானை போனதுமில்லாமல் வழக்கு மன்றத்திற்கும் பெரியசாமி வீட்டிற்கும் அலைய வேண்டி வந்து விட்டதே என்று கோபம் ஒரு பக்கம். அதே வேகத்தில் பெரியசாமி வீட்டுக்கு நைனா முகமது சென்றபோது பெரியசாமியின் வீட்டுக் கதவு மூடியிருந்தது. உள்ளே பெரியசாமியின் குரல் கேட்டது. வழக்கு மன்றத்திற்கு உரிய நேரத்திற்கு வராமல் தம்மை அலைக்கழிக்கிறானே என்ற ஆத்திரத்துடன் கதவை பலமாக திறந்தபடியே உள்ளே நுழைய முயன்றான். அச்சமயத்தில் மரியாதைராமன் சொன்னவாறு கதவின் பின்னால் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த பழம் பானைகள் உடைந்து நொறுங்கி போயின. இதை பார்த்த பெரியசாமி உள்ளே இருந்து ஓடி வந்து, அடப்பாவி, என் முன்னோர்கள் அரும் பாடுபட்டு சேர்த்து வைத்த பானைகளை உடைத்து விட்டாயே என்று கத்தினார். ஏதோ தெரியாத்தனமாக நடந்துவிட்டது. நான் இந்த பானைகளுக்கு பதில் புதிய பானைகளை வாங்கி தந்து விடுகிறேன் என்றார் நைனா முகமது. அதெல்லாம் முடியாது, எனக்கு இதே பானைகள் தான் வேண்டும். வா, மரியாதை ராமனிடம் செல்வோம் என்று கூறியவாறே நைனா முகமதுவை அழைத்து கொண்டு மரியாதை ராமன் சபைக்கு சென்றார் பெரியசாமி. ஐயா, என் வீட்டிலுள்ள பழம் பானைகளை எல்லாம் இவர் உடைத்து விட்டார் என்றார் பெரியசாமி. அதற்கு எவ்வளவு தொகை கேட்டாலும் நான் கொடுத்து விடுகிறேன், அல்லது புதிய பானைகள் வாங்கித்தரச் சொன்னாலும் தந்து விடுகிறேன் என்றார் நைனா முகமது. எனக்கு அதெல்லாம் தேவையில்லை, என்னுடைய பழம் பானைகளே எனக்கு வேண்டும் என்றார் பெரியசாமி. அப்படியானால் யானைக்கும் பானைக்கும் சரியாகிவிட்டது, நீங்கள் இரண்டு பேரும் வீட்டிற்கு போகலாம் என்றான் மரியாதை ராமன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.